வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Promo one வெளியாகி இருக்கிறது. அதில் அருண் ஃபேமிலி வந்திருக்காங்க. அருண் ஃபேமிலி வந்து கிட்டத்தட்ட முத்துக்குமரனை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அதில் வந்து ப்ரொமோல கொஞ்சம் தான் வந்திருக்கு. அதே போல் மஞ்சரியையும் அவங்க ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி அப்படின்னா, அவர் வந்து தலையை திருகி போட்டுருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? பொம்மையை வந்து தலையை திருகி போட்டுருவேன்னு சொல்லும்போது அதை ஃபன்னாக தான் சொன்னான், அதையும் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து அவன் பண்றதுக்கு வந்து அவனை ஏதாவது செஞ்சுட்டு நான் வந்து ஏதாவது பண்ணி பண்ணிக்கலாமான்னு பாக்குறேன், போயிடலாமான்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைங்கிறது தான் அவர் சொன்னாரு. பட் முத்துக்குமரன்ட்டு அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணல. அதாவதுங்க, ஜாக்குலின்ட்ட வந்து ஃபைட் பண்ண அளவுக்கோ, சௌந்தர்யா கிட்ட பண்ண அளவுக்கோ, ஏன் மஞ்சரி கிட்ட பண்ண அளவுக்கு முத்துக்குமரன்ட்ட அவர் பண்ணல. அவர் ஏன் அப்படி டென்ஷன் ஆகணும் அப்படிங்கிறது அவரோட பார்வையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி நம்ம கண்டிப்பா விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பட் இது வரைக்கும் எந்த ஃபேமிலியும் வரல போல இருக்கு. மணி பன்னெண்டா போகுது. காலையிலேயே வந்துட்டு போனாங்க இல்லையா? ஏன்னா அருண்லாம் பேசிட்டு இருக்காரு இப்பதான் லைவ்ல, ம் யார் யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆஹ் நாங்கெல்லாம் திரும்பி உட்காந்துக்கிறோம், யாராவது வந்தா நீ சொல்லு அப்படின்னு. ஏ எனக்கு எப்படா தெரியும், அப்பா அம்மா வந்தா எங்க என் ஃபேமிலி, அம்மா தங்கச்சி வந்து அவன் ஃபேமிலி, இவ ஜாக்குலின் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி எல்லாரும் லைவ்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏ எனக்கு ஏதாவது பழமொழி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருந்தார் நம்ம ரயான். ரயான் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்களா? அதாகப்பட்டது என்னவென்றால், ஜாக்குலின் அம்மா கிட்ட பழமொழி சொல்லணுமா. டேய் ஏற்கனவே உன் பேர் காஞ்சி போய் கிடக்கு, அது வேறயா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஏ ஜோக்கு தான் வருது பழமொழி, அதனால நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அது உங்க அப்பா வந்தா சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி ஜாக்குலின் சொன்னாங்க. ஸோ அது மாதிரி கொஞ்சம் ஜாலியாக தான் லைவ் போயிட்டு இருந்தது. பட் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. கிறிஸ்மஸ் நேற்றே முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அப்படியே செம்ம ஜாலியாக கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு இன்னைக்கு வர்ற ஃபேமிலி, அதாவது முத்துக்குமரன் ஃபேமிலி, வேற யார், ஜாக்குலின் ஃபேமிலி, ஜெஃப்ரி, அருண், எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். பட் அருண் ஃபேமிலி அவங்க அப்பா வந்து கொஞ்சம் அருணை விட கொஞ்சம் கோபக்காரர் போல் இருக்கு. ம் அந்த கோபத்தை மனசுக்குள்ள தான் பையனை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா தாங்க மாட்டார் போல் இருக்கு. அவரை வச்சு செய்யறாரு அப்படிதான் எனக்கு தோணுது. பட் அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அருணோட ஃபேமிலியை நம்ம கொஞ்சம் அப்படியே ஜாலியா தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் நல்ல மனுஷன் தான். ஆனா என்னன்னா பையனுக்காக கோவப்படுறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது நல்லா தான் இருக்குல்ல. அதே போல இவர் முத்துக்குமரன் வந்து அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்னா, அவர் சொன்னதை அப்படியே ஏத்துக்கிறாராம். ஏன்னா அவர் சொல்லிட்டாருல்ல, வேற வழி கிடையாது இல்ல அப்படின்னு சொல்லி மஞ்சரி வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிக்கிறாங்க. அது அந்த ஷார்ப்னஸ் நல்லா தெரியுது.
அப்படின்னாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஃபேமிலி நம்மளை எப்படி அப்சர்வ் பண்ணி இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? அந்த விஷயத்துல வந்து மஞ்சரி கொஞ்சம் மெச்சூர்டா இருந்தாங்க. பட் முத்துக்குமரனும் நல்லதா இருந்தார். பட் என்னன்னா வேற வழி கிடையாதுங்க. வர்ற ஃபேமிலிஸ் வந்து அவங்களோட பார்வை தன்னோட பையன் மேல எப்படி இருக்கும், மத்தவங்க மேல எப்படி இருக்குங்கிறது நம்ம கால்குலேட்டே பண்ண முடியாது. மஞ்சரி ஃபேமிலி வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ம். அதே போல இவங்க நம்ம ராணுவோட ஃபேமிலி சௌந்தர்யா வச்சே செஞ்சாங்க. முந்தா நாள் பாருங்க, முந்தா நாள் ஃபுல்லா அருணுக்கு ஆப்பு, நேத்து ஃபுல்லா சௌந்தர்யாக்கு, இன்னைக்கு ஃபுல்லா அருணு இவரு முத்துக்குமரன் நினைக்கிறேன். ஏன்னா முத்துக்குமரன் வச்சு செய்ய போறாங்கன்னு நினைக்கிறேன். ம். ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. முத்துக்குமரனுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு போட்டியே இல்லாம தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு இப்ப சௌந்தர்யா ஒரு பக்கம், சௌந்தர்யா ஒரு பிப்டி பர்சன்ட், ஜாக்குலின் ஒரு பிப்டி பர்சன்ட், இந்த ரெண்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேர்ந்தாதான் முத்துக்குமரனை எதிர்க்க முடியும். அப்ப என்ன பண்ணணும், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியில போகணும். வெளியில போனாதான் முத்துக்குமரனை வே இன்னொருத்தர் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அந்த ஓட்டு வேற யாருக்கும் போகாது ஆக்சுவலா. பட் முத்துக்குமரன் இப்போ ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் இருக்காங்க. ஜாக்குலின் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தா முப்பத்தஞ்சாயிரது. அவரு அழகா பீட் பண்ணலாம். பட் அது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா டாப் ஃபைவ்ல ரெண்டு மூணு பேருமே இருப்பாங்க. ஸோ அதனால அது இப்போதைக்கு நடக்கவே நடக்காது. பட் வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தர் தன்னோட கண்டென்ட்டை முத்துக்குமரனுக்கு எதிராக திருப்பணும். திருப்பினா மட்டும்தான். அதை யாராவது சொன்னாங்களா அப்படிங்கிறது தெரியல. சௌந்தர்யா ஃபேமிலி சொல்ல, ஜாக்குலின் ஃபேமிலி சொல்லுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஒருவேளை அருணோட ஃபேமிலி அருணோட ஃபேமிலி வந்து இப்போ அருண் ஒருவேளை வெளில போறாரு அப்படின்னா அந்த அந்த ஓட்டை வந்து ஜாக்குலினுக்கோ அல்லது சௌந்தர்யாவோ திசை திருப்புறான்னு வச்சுங்க, முத்துக்குமரன் எம்டி ஆவார். அது வாய்ப்பு இருக்கு. அது ரொம்ப கொஞ்சமான வாய்ப்பு தான். ஆனா இப்போ வரைக்கும் டைட்டில் வின்னராக ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து முத்துக்குமரன் தான். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அது மாறவும் மாறாது அப்படிங்கிறதான் என்னோட பார்வை. ஏன்னா நம்ம ஏழாவது வாரமே நான் சொன்னேன். ஏன்னா அந்த வைல்ட் கார்டு வரலன்னா நான் நாலாவது வாரமே சொல்லியிருப்பேன். பட் அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருந்து ஏன்னா அது ஆறு கீருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இவன் கூட இப்ப புலம்பிட்டு இருக்கான் ராணுவ, ஏ ஆறுரா நான் தான்டா ஏஆர்எம்ல நான் தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்றான் இல்லையா. ஸோ அது கூட நடந்துடலாமான்னு ப பயமா இருக்கு போற போக பார்த்தா. ஏன்னா அவனுக்கு பண்ற அட்டகாசம் தாங்க முடியல. ஃபேமிலியோட வந்து அவ்வளவு அட்டகாசம் பண்ணிட்டு போனாங்க. பட் இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த ஆறு கீரெல்லாம் கொண்டு போவாங்க விஜய் டிவி அப்படின்னா அது வேற மாதிரி போகும். அப்ப முத்துக்குமரனை முதல்ல வெளில அனுப்பணும். அனுப்ப முடியுமா, இல்ல பெட்டி எடுக்க வைக்கணும் வைக்க முடியுமா அப்படிங்கறதான் எங்க ஸ்ட்ராட்டஜி. ஒருவேளை அவர் பெட்டி எடுத்துட்டு போறாரு அப்படின்னா சூப்பரான மூவா இருக்கும் முத்துக்குமரன். முத்துக்குமரன் செய்வாரா? செய்ய மாட்டாரு. நம்ம தான் நாலு ரீசன் ஆல்ரெடி சொல்லியிருக்கோமே. ம் அதன்படி அவர் அது அந்த நாலு விஷயமும் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டிக்கெட் டு ஃபினாலில கூட டிக்கெட் டு ஃபினாலில ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டா கூட ராணவ் ஜெயிக்கிறான் இல்லை வேற யாராவது ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க டாப் ஃபைவ்க்குள்ள வரலாம். ஒரு வெற்றியாளராக கன்வெர்ட் ஆக முடியுமானா வெற்றியாளராக கன்வெர்ட் ஆகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். காரணம் என்னன்னா, இது இப்படிதான் நடக்கும் அப்படின்னா இப்படிதான் நடக்கணும். நீங்க அதை எதையுமே மாற்ற முடியாதுங்க. அது நம்ம அந்த பேட்டர்னை வந்து நம்ம யாராலையும் மாற்றவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
பட் ஓகே, இது நான் not bad அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகே கைஸ், வேற என்ன இருக்கு? பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அருணோட அப்பா வந்து தன்னுடைய த தன்னுடைய மகனுக்காக பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. பட் ஆனா வெளியில வந்து வேற மாதிரி சில விஷயங்கள் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க. தன்னுடைய மகனுக்காக பேசுறாரு, தன் மகன் வளர்ந்துட்டான் அப்படின்னாலும் அவனுக்கு ஒரு சப்போர்ட்டா பேசுறதுங்கிறது ஓகே. அவங்க அம்மா அதிகமா பேசல, இவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. பட் ஓகே, not பேட்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அதே போல் ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு நமக்கு வந்த ரிசல்ட் படி சில விஷயங்கள் இருந்தது அஃபீஷியல் ஓட்டிங்ல. பட் இன்னைக்கும் அதே தான் இருக்கான்னு தெரில. பட் இன்னைக்கு இன்னும் வரல, வந்ததுக்கப்புறம் நான் பேசுறேன். அதாவது அஃபீஷியல் ஓட்டிங்ல ஜாக்குலின் முதலிடம், ரெண்டாவது இடம் பவித்ரா, மூன்றாவது இடம் விஷால், நாலாவது இடம் மஞ்சரி, ஐந்தாவது இடம் ராணவ், ஆறாவது இடம் ஜெஃப்ரி, ஏழாவது இடம் Anshita. ஸோ அன்ஷிதாவை தான் வெளில அனுப்புவாங்களா இல்லை வேற யாராவது அனுப்புவாங்களா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். பட் எனக்கு வந்து Anshita போனால் ஓகே தான். பட் Anshita வந்து இவ்வளோ நாள் விளையாட்டாங்க. பட் இனிமேலாம் ஒரு டஃப் கண்டஸ்டன்ஸ் தான் வெளில போய் ஆகணும், வேற வழி கிடையாது இல்லையா? ஸோ அதனால Anshita will be evicted this week அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. பட் நம்ம நாளைக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு நமக்கு ஒரு ஒரு தோராயமா இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே பண்ணிடலாம். ஆமாம், நீங்க இந்த கொஞ்ச நாளா கவனிச்சிங்களா, மஞ்சரி வந்து கொஞ்சம் சிரிச்சு பேசுற மாதிரி பேசுறாங்க. நான் இத்தனை நாள் நான் வந்து பார்க்கல. நேத்திக்குல இருந்து முத்துக்குமரனோட ஜாலியா பேசுறது, மற்றவங்களோட சிரிச்சு பேசுறது, அது கொஞ்சம் ஒருவேளை அந்த ஃபேமிலி போயிட்டு வந்து வந்துட்டு போனதுக்கு அப்புறம் சொன்ன வார்த்தைகள், நீங்க ரொம்ப கடுகடுன்னு இருக்காது அப்படின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால கொஞ்சம் மாறி இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் அதெல்லாம் இருக்கதான் செய்யும். அதாவது நம்ம இப்ப நம்மளே நான் இப்ப பேசிட்டு இருக்கேன், என் மூஞ்ச பார்த்தாலே கடுகடுன்னு தான் இருக்கு இல்லையா? எப்பயாவது ஒரு இதாக சிரிக்கிறேன், அதான் அது மாதிரி தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது, it's quite natural தானே. பட் பார்க்கலாம் இது எப்படி போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தெரிவிக்க விட போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆமாம், okay guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.